அந்த கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இந்த தம்பி தான் படிக்கிற ஸ்கூல்லே அவன் போய் சொல்லுகிறான், நீங்கள் எல்லாரும் இந்த கூட்டத்துக்கு வாருங்கள் என்று அவன் அழைக்கிறான். எல்லாரும் இவனை இயேசுவை பற்றி இவன் சொல்லும் போதெல்லாம் இவனை இகழ்ந்து பேசுவார்கள், காரி உமிழ்வார்கள். ஒரு தடவை இவன் இயேசுடைய அன்பை சொன்னபோது அவனுடைய கோட்டை கலத்தி அவனை ஒரு நிர்வாணப்படுத்தின நிலைமையிலே அனுப்பிவிட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் தாழ்ந்த இனமாய் இருக்கிறபடியினாலே அங்கே போய் யாரிடத்திலும் கேட்க முடியாத ஒரு நிலைமை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த கூட்டம் முதல் நாள் கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த கூட்டத்திலே பார்க்கும்போது ஜனங்கள் சிலராகத்தான் காணப்பட்டார்கள். அந்த தேசத்தில் கிறிஸ்தவர்கள் அநேகம் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தேசம். ஆனால் அந்த கூட்டத்திலே பார்க்கும்போது ஜனங்களை பார்க்க முடியவில்லை. அப்பொழுது அந்த தம்பி அந்த கூட்டம் முடிந்து வீட்டிற்கு வருகிறான். அவர்கள் ஒவ்வொரு நாளும் குடும்பம் ஜெபம் செய்வது வழக்கம். தகப்பனும் மகனும் இருந்து ஜெபித்துக் கொண்டிருப்பார்களாம். இப்படி குடும்ப ஜெபத்திற்காக அவர்கள் போய் ஜெபிக்க இருந்த போது, ஜெபத்தை முடித்த போது அந்த தம்பி சொன்னான், டாடி நான் கொஞ்ச நேரம் கூட ஜெபித்து வருகிறேன் என்று சொல்லி அவன் அந்த அறையிலே நின்று ஜெபிக்க ஆரம்பித்தான். அவன் ஜெபிக்க ஆரம்பித்தது என்ன தெரியுமா? ஆண்டவரே, இந்த தேசத்தில் எவ்வளவோ கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவோ ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு தேவ மனிதன் வந்து ஊழியத்தை செய்ய வந்தபோது அந்த ஊழியத்தை அந்த இடத்திலே வருவதற்கு ஜனங்கள் இல்லாமல் போய்விட்டார்கள். இந்த தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த தம்பி ஜெபிக்க ஆரம்பித்தான். அவன் ஜெபிக்க ஆரம்பித்த போது அந்த இடத்திலே தகப்பனார் வந்து தூங்கிவிட்டார். அவர் விழித்து பார்க்கிறார், மணி பனிரெண்டு மணி ஆகிறது. தன் மகனை அருகாமையில் காணவில்லை. போய் அறையிலே பார்க்கும்போது தன் இரண்டு கைகளையும் உயர்த்தி அந்த தம்பி தன் கண்களிலே கண்ணீர் வடிய அவன் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறான். தேம்பி தேம்பி அழுது, ஆண்டவரே என் தேசத்தை சந்தியும், என்னோடு இருக்கிற ஜனங்களை சந்தியும், என் கூட படிக்கிற மாணவர்கள் எல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளட்டும் என்று சொல்லி அவன் ஜெபிக்க ஆரம்பித்தான். தகப்பனார் வந்து படுத்து விட்டார். காலையிலே நேரத்தை பார்க்க மணி ஐந்து மணி ஆகிறது. அவர் போய் அந்த தம்பியை பார்க்கும்போது அவருடைய இரண்டு கரங்களும் உயர்த்தப்பட்ட அதே நிலைமையிலே தன் கண்களிலே கண்ணீர் வடிந்து கொண்டிருக்க, அப்படியே அவன் மரித்து போன ஒரு சூழ்நிலையில, மரித்து போன ஒரு நிலைமையிலே அவருடைய கரங்கள் உயர்த்தப்பட்டு எப்படி நின்றதோ, கண்களிலே எப்படி கண்ணீர் வடிந்த அந்த அடையாளங்களோடு அந்த முழங்காலிலே அவன் மரித்து போன நிலைமையிலே நின்று கொண்டிருந்தான். தெய்வ பிள்ளைகளே, இந்த செய்தி அந்த பட்டணம் எங்கிலும் சொல்லப்படுகிறது.
அந்த தேசத்தில் எங்கும் சொல்லப்படுகிறது. இதை அந்த ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்கள் எல்லாம் கேள்விப்படுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், ஐயோ அவன் மரித்து போய்விட்டானா என்று சொல்லி அவன் முழங்காலிலே நின்று தன் கண்களிலே கண்ணீர் வடிய தன் தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அவன் ஜெபித்தபடியினாலே அவனுடைய அடக்க ஆராதனை அவன் எந்த ஸ்கூல்ல படித்தானோ அந்த ஸ்கூல் மைதானத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு அந்த ஸ்கூல் வளாகத்தை நிரப்ப ஆரம்பித்தார்கள். அங்கே அநேகர் வந்து கூட ஆரம்பித்தார்கள். அப்பொழுது அவனோடு படித்த சில மாணவர்கள் சாட்சி கொடுத்தது என்ன தெரியுமா? இந்த இவன் எங்களோடு பல நாட்கள் இயேசுவை ஏற்றுக்கொள் என்று சொல்லி இருக்கிறான். ஆனா நாங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் இயேசுவை வேண்டாம் என்று துரத்தினோம். இவனை எத்தனையோ நாட்கள் காயப்படுத்தி இருக்கிறோம், அவமானப்படுத்தி இருக்கிறோம். ஆனால் அத்தனை அவமானங்களையும் தாண்டி எங்களுக்காய் அவன் திறப்பிலே நின்று ஜெபிப்பானே என்று சொன்னால் நாங்களும் அந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொல்லி அந்த இடத்திலே அந்த ஒரு வாலிப தம்பி நிமித்தமாய் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இயேசு எங்களுக்கு போதும் என்று சொல்லி தங்களை ஒப்பு கொடுக்க முடியும் என்றால் இங்கிருக்கிற ஒரு வாலிப தம்பி, ஒரு வாலிப தங்கச்சி தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறவனாய் மாறுவானே என்று சொன்னால், ஒரு தானியேல், ஒரு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ கர்த்தருக்கு தேவை என்பதை தேவன் விரும்புகிறார். எல்லாரும் அப்படியே கண்களை மூடுவோமா? ஹல்லேலூயா. ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. எத்தனை வாலிப தம்பி தங்கச்சி, எத்தனை பேர் கேட்க விரும்புறீங்க? ஆண்டவரே அந்த அபிஷேகத்தை எனக்கு தாருங்கப்பான்னு சொல்லி எத்தனை பேர் கேட்க விரும்புறீங்க? உங்க உள்ளத்துல அந்த ஒரு சின்ன தம்பி, பன்னிரண்டு வயது நிரம்புற அந்த தம்பி, அவனுடைய ஜெபம் ஒரு தேசத்தில் இருக்கிற அநேக ஆயிரங்களை ரட்சிப்புக்குள் கொண்டு வரும் என்றால், இன்னைக்கு இத்தனை வாலிபர்கள் நாம் கூடி வந்திருக்கும் போது